ஆங்கிலத்தில் ஏ முதல் இசட்டு வரை உள்ள இருபத்தாறு எழுத்துக்களை தவிர இன்னொரு எழுத்துக்கு இடம் உண்டா? எந்த ஒன்றையும் மொழிபெயர்த்துக் கொள்வதுதானே ஆங்கிலம். நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், அங்கே தான் சேது கால்வாய் திட்டம் போட்டார்கள். ஒரு பக்கம் கோடியக்கரை, இன்னொரு பக்கம் மன்னார், எல்லா செய்தித்தாளையும் வந்திருக்கோம். ஆனால் கோடியக்கரை என்ற ஒரு ஊர் பேர் இருப்பது ஆங்கிலம் தெரிந்த எவருக்கும் தெரியாது. இந்த அரங்கத்தில் உள்ள எல்லாருக்கும் எவருக்கும் தெரியாது. ஆங்கில இதழ்கள், ஆங்கில நூல்கள் அத்தனையிலையும் கோடியக்கரை என்ற ஒரு சொல் கிடையாது. என்ன போட்டிருப்பார்கள்? நான் உங்களை தான் கேட்குறேன், சொல்லுங்க, நீ யார் வேணாலும் சொல்லலாம். என்ன போட்டிருப்பார்கள்?
தனுஷ்கோடி.
எனக்கு
தனுஷ்கோடி.
கோடியக்கரை, வேதாரண்ய கோடியக்கரை. ஆங்கிலத்தை மொழிபெயர்த்துக்கிறாங்கல்ல எந்த ஒன்றையுமே.
ம்.
நம்ம ஊரில் தான் வெண்டைக்காய், இங்கே இங்கே கிடையாது, வெண்டைக்காய் கிடையாது. உடனே என்ன பண்ணார் அவர்? லேடிஸ் ஃபிங்கர் மொழிபெயர்த்துக்கிட்டார் இல்லையா? பொம்பளை விரல் மாதிரி இருக்குன்னார் இல்லையா? முருங்கைக்காய் இங்கே கிடையாது, நம்ம ஊரில் தான் இருக்குது. எப்படி பேர் வச்சார்?
ட்ரம்ஸ்டிக்.
ட்ரம் ஸ்டிக்குன்னு வச்சாங்கல்ல. நாம கேரட் கேரட் தான், பீட்ரூட் பீட்ரூட், முட்டைக்கோசு கூட வேண்டாம், கேபேஜ், கத்திரிக்காய் கூட வேண்டாங்கிறோம், உருளைக்கிழங்கு தேவையில்லைங்கிறோம், பொட்டேட்டோ இருந்தால் போதுங்கிறோம். ஆனால் ஆங்கிலேயர் அப்படி இல்லையே. ஒரு காய்க்கு கூட பேர் வைக்கிறார். வண்ணாரப்பேட்டை மொழிபெயர்க்கிறார், வாஷர்மேன் பெட்டுங்கிறார். கூடிய வரைக்கும் அவருடைய மொழி இயல்புக்கேற்ப மாற்றிக்கிறார். நமக்கு தான் திருவல்லிக்கேணி, அவருக்கு ஆமாம் ட்ரிப்ளிகேன், சுகர் கேனுக்கு தங்கச்சி அது ட்ரிப்ளிகேன். எழும்பூர் யார் வாயிலையும் கிடையாது, எழும்பூரே கிடையாது. என்ன சொல்கிறாங்கல்ல, ஆ கொடுப்பாங்க வரிசையில் இல்லைங்க, எக்கும் வரும் அழிஞ்சு போயிட்டு இருக்குதாங்க.
எக்மோர்.
அது அதை வச்சு தானே சொல்கிறாங்க. ஏன்னா எழும்பூருங்கிற சொல்லு உங்கள் வாயில வராதா? நீங்கள் என்ன வெள்ளைக்காரரா? அவர் சொல் அது சரி, ஆங்கிலேயர் சொல்கிறது சரி, அவங்க மொழி இயல்புக்கேற்ப சொல்கிறாங்க. நமக்கு தஞ்சாவூர் டான்சூர், மதுரை மேஜரா, தூத்துக்குடி தூத்துக்குடி, திருவனந்தபுரம் ட்ரிவாண்ட்ரம்.
ட்ரிவேண்ட்ரம்.
முடிந்தால் மொழிபெயர்த்துக் கொள்கிறார். கோடியக்கரை, இந்த கோடியெல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்க. இல்லை கோடினா என்ன? கடைசி இறந்து போனவங்களுக்கு போடுற துணி கோடி துணி.
கோடி.
என்ன ஒன்று போட்டு கோடிக்கிறீங்க அப்படியே சொல்ல இனியா பார்க்குறோம் நம்ம. கடைசி முனை, கடைசின்னு பொருள். அதான் கோடியக்கரை. பாயின் காளிமார், இன்னைய வரைக்கும் ஆங்கிலத்தில் பாயின் காளிமார்னு தான் வரும். அடைப்புக்குறிக்குள்ள கூட கோடியக்கரை என்று போட்டு காட்ட மாட்டார்கள். என்னுடைய பெயரில் இருப்பது செந்தலை. செந்தலை என்பது இந்த பக்கம் தஞ்சாவூர், அந்த பக்கம் கல்லணை, ரெண்டுமே உலக அதிசயம். ஒன்று தஞ்சை பெரிய கோயில் ராசராசன் கட்டியது, அது ஆயிரம் ஆண்டு அதிசயம். இன்னொரு பக்கம் இருப்பது ரெண்டாயிரம் ஆண்டு அதிசயம், அதான் கல்லணை. இந்த ரெண்டையும் வச்சு தான் பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் சொல்லுது. உலகிலேயே தொழில்நுட்ப கலையில் பொறியியல் கலையில் வல்லவர்கள் தமிழர்கள் என்பதற்கு சான்று கல்லணையும் பெரிய கோயிலும். நூறாண்டான கட்டடம் ஆடுது, இருநூறு ஆண்டா நாமே இடிச்சிடலாங்க, வேண்டாம். ஆயிரம் ஆண்டா நிற்கிது, ரெண்டாயிரம் ஆண்டு கல்லணை இன்னைக்கு இருக்குது. உலகத்திலே மிக தொன்மையான அணை. அந்த கல்லணை உண்டா ஆங்கிலத்தில்?
கிராண்ட் அணைக்கட். எட்வர்டு நார்டன் என்ற அந்த ஆங்கில பொறியாளர் பார்த்து விட்டு சொன்னார், என்ன கிராண்டாக கட்டியிருக்கிறாங்க பேராவை, இன்னைக்கு கிராண்ட் அணைக்கட்டாவே நிற்கிதே, அதை யாராவது ஆங்கில வெறி என்று சொன்னார்களா? ஏன் உங்களுக்கு இவ்வளவு இங்கிலீஷ் வெறி என்று யாராவது சொன்னார்களா? நாம் இந்த வானொலி, செய்தித்தாள், புத்தகம், குறிப்பேடு இவ்வளவு தமிழ் வெறி ஆகாதுங்க. நமக்கு அறிவு நோட்டுன்னு சொல்லலாம், இதை போய் குறிப்பேடு, புக் ரெண்டு எழுத்து சொல்ல ஒரு ஈஸியாக இருக்குது. புத்தகம் அஞ்சு எழுத்து வாய் வலிக்கும் நினைக்கிறாங்க இல்லையா? புக்கு புத்தகமும் ஒன்றா? புக்குன்னா புக்கு தான், முடிஞ்சு போச்சு. புத்தகம்னா அப்படியா? புத்தகம் என்பது மூவேந்தர் ஆண்டார்கள், சேர, சோழ, பாண்டியர் மூணு பேருக்கும் மாலை. பாண்டியருக்கு வேப்பம்பு மாலை, சோழருக்கு ஆத்தி மாலை. ஆத்திக்கு இன்னொரு பேர் ஆர், சேரனுக்கு பனம்பூ மாலை. இதை தொல்காப்பியம் சொல்லும். அதான் தமிழறிஞர்கள் மறக்கக்கூடாத ரெண்டு தமிழறிஞர்கள், ரெண்டு தமிழ் மூலவர். ஒருவர் தொல்காப்பியர், இன்னொருவர் திருவள்ளுவர். இந்த ரெண்டு பேரை காலாக கொண்டு எழுந்து நிற்பதுதான் தமிழ் இனம். அவர் சொல்லுவார், மூன்று பூவை சொல்லுவார், போந்தை வேம்பே ஆர் என வரும் என்பார். போந்தை என்றால் பனை, வேம்பு இன்னைக்கு வேம்பு தான், வேப்பம். ஆர் ஆத்தி, அத்தி இல்லை, ஆர் ஆத்தி. அந்த ஆத்தி மரம் மிகுந்திருந்த ஊர் தான் ஆரூர். இன்னைக்கு ஒரு திரு போட்டோம், அடைமொழி திருவாரூர். அந்த ஆர் மரங்கள், ஆத்தி மரங்கள் மிகுந்திருந்த காடு தான் ஆற்காடு. இடையினரா சின்னராங்கிறாங்களா, இப்ப இடம் போட்டு பார்த்த மாதிரி அந்த ஆற்காடு. நம்ம இதில் ஒரு முன்னாள் அமைச்சரே இருந்தார். அவர் ஆற்காடுன்னு வல்லின போடுவார், தப்பு. அதுக்கு சில பேர் விளக்கம், ஆலமரம் மிகுந்திருந்த காடு ஆற்காடு என்று வைத்துக் கொள்ளக்கூடாதா? கூடாது. ஆலமரம் வைத்திருந்தால் அந்த ஆள் கூட்டல் காடு ஆலங்காடுன்னு தான் வரும், ஆற்காடுன்னு வராது. ஆலங்குடி உண்டு. ஆலமரம் இருந்தால் அது ஆலங்காடு தான் இருக்கும். இடையினராதான் ஆற்காடு என்பதுதான் சரி. அதுக்குள்ள வரலாறு இருக்கு. அதுபோல் ஒன்றை விட்டுட்டீங்களே, ஆறு வந்துச்சு, வேம்பு வந்துச்சு, ஒன்று என்ன? போந்தை. போந்தை என்றால் பனை. இந்த ஓலைக்கு பெயர் போந்தகம். பனை ஓலையாலான சுவடிக்கு பெயர் பொத்தகம். பொந்தகம், பொத்தகம், புத்தகம், புஸ்தகம், புக். புத்தகம் என்ற ஒரு சொல் போனால் பனையோலையிலிருந்து வந்த அந்த வரலாறே போகும். ஒரு சொல் போனால் ஒரு வரலாறு போகும்.
தோலை உரிச்சிருவேன். இன்னைக்கு நம்ம விளையாட்டுக்கு பேசுகிறோம், அன்னைக்கு அது இயல்பு. எதிரிகளை ஆட்டை உரித்து உள்ளே இருக்கிற சதையை சாப்பிட்ருவோம், கறியை. அந்த மேல் தோலை மட்டும் எதிரியினுடைய உடம்புல அப்படியே போத்தி விடுவோம். அந்த போத்தி விட்ட பிறகு வெயிலில் உருட்டி விட்டுருவோம். வெயிலில் உருட்டி விட்ட பிறகு உடம்புல ஒரு கயிறு போட்டு கட்டி உருட்டி விட்ட பிறகு அப்படியே சூடு ஏற ஏற அந்த ஆட்டுத்தோல் அப்படியே உடம்புல ஒட்டிக்கும், சுண்டும் ஒட்டிக்கும். பிறகு அந்த ஆட்டுத்தோலை எடுப்போம். பிரிக்கிற பொழுது உடம்பினுடைய மேல் தோலை பிச்சுக்கிட்டு வரும். அதில் உப்பு மிளகாயும் போடுவாங்க. சித்திரவதை என்பது அதுதான். அது உடம்பு தோலை உரிப்பது என்பது இன்றைக்கு செயலில் இல்லை, சொற்களில் இருக்கு. தோலை உரிச்சிருவேன், மாமா கிட்ட சொல்லு, மூக்கை அரிஞ்சிருவேன்னு சொல்லு. அன்னைக்கு மூக்கு அரிக்கிறது. யார் அசிங்கப்படுத்த நினைக்கிறோமோ அவங்களுடைய மூக்கு அறிவது என்பது அன்னைக்கு வழக்கத்தில் இருந்தது. அன்னைக்கெல்லாம் ஊதியமாக கொடுக்கறது நெல் கொடுப்போம். அப்போ ரூபா நோட்டையாது, வெறும் காசு. அது அரசரோட அரண்மனைக்குள்ள மட்டும் பயன்படுத்துவாங்க, வெளிநாட்டுக்கு மட்டும் பயன்படுத்துவாங்க. உள்ளூரில் பயன்படுத்துறதையெல்லாம் ஒன்று நெல் கொடுப்போம், இல்லை என்றால் உப்பு கொடுப்போம். அன்னைக்கு உப்பு என்பது ரொம்ப அரிய பொருள். நெல்லில் உயர்ந்து சம்பா நெல். உப்புக்கு இன்னொரு பெயர் அளம், சம்பா அளம். என்ன பேர்? சம்பளம். வந்துருச்சே. ஆங்கிலத்துக்கு அதே தான், சால்ட் சால் சாலரி. உப்பு கொடுத்தது தான் இங்கேயும். சொற்களுக்குள்ள வரலாறு. ஒரு சொல் போனால் ஒரு வரலாறு போய்விடும். மூவேந்தர்கள் அவர்களுடைய மாலை, அதிலே ஒன்று கோந்தை, கோந்தை என்றால் பனை, அதிலிருந்து வந்ததுதான் இந்த புத்தகம். புக்குங்கிற ஒரு சொல்லை எல்லாரும் பயன்படுத்தினோம் என்றால் பனையோலையிலிருந்து வந்த அந்த பழைய வரலாறே அழிந்து போய்விடும். எந்த ஒரு சொல்லையும் முடிந்தவரை சொல்வது நல்லது, தமிழில் சொல்வது நல்லது. யாராவது சொன்னால் அதை கேலி செய்யாமலாவது இருப்பது அதை விட நல்லது. இப்போ நகைச்சுவை காட்சியாக மாறிடுச்சு. நல்ல தமிழில் பேசினால் அது நகைச்சுவை காட்சி, காமெடி சீன். அந்த வேலை இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.